ஹாய் ஆல், யூடியூப் பார்த்துட்டு இந்த பிளேஸ் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த பிளேஸ் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் எப்படி இருக்கும், இந்த ஊருக்கு போனால் என்னென்ன பிளேஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்குற ஆளா நீங்கள்? அந்த மாதிரி ஒரு ஆள் தாங்க நானுமே. ஸோ கொடைக்கானலில் எப்பயுமே பார்க்குற பிளேஸ் பார்க்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாமே அப்படின்னு பூண்டி லேக்குக்கு போகலாம் அப்படின்னு நான் என் ஃபேமிலியோட பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நாங்கள் சம்மரில் போயிருந்தோம். பட் இருந்தாலும் அன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து செம்ம மிஸ்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. கிளைமேட் சம்மர்னே சொல்ல முடியாது. இப்போ ஹோம் ஸ்டேஸுமே வந்து கொஞ்சம் நல்லா பயங்கரமாக ஒரு ஃபாரினோட ஃபீலில் அந்த ஹோம் ஸ்டேஸ்லாம் அவங்க கொண்டு வர்றாங்க. இந்த பூண்டி லேக் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு லேக், ரொம்ப காமாக இருந்துச்சு, க்ரீனரியாக. பட் ஆனால் டூரிஸ்ட் பீப்புள்ஸ் யாருமே அந்த பிளேஸ்க்கு வரல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது போகிற ரூட் தாங்க. இந்த பிளேஸ் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. யூடியூப் பார்க்குறவங்களுக்கு தான் கொஞ்சம் நல்லா தெரியும். பட் போகிற வழி பார்த்தீங்கன்னா ஜீப் போகிற வழி தான். ஒரு கார் போகிறப்ப ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்தாலுமே நமக்கு வர்றது கஷ்டமாக இருக்கும். நடந்து போகணுன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் ஆகுங்க. ஆனால் எல்லாருமே கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னு சொல்லுவாங்க. பட் ரொம்ப தூரம் ஆச்சு. நாங்கள் பாதி தூரம் காரில், கொஞ்சம் தூரம் வந்து நடந்தே போனோம். ஸோ அந்த நடக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் ரொம்பவே மூச்சு வாங்கிச்சு. பட் அந்த பிளேஸ் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. நல்ல க்ரீனரியாக அந்த லேக்கெல்லாம் செம்ம வியூவாக இருந்துச்சு. அந்த ஃபீல் கொடுத்தது, அந்த சுவிட்சர்லாண்டுன்னு சொன்ன ஃபீலில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தது. அதனால் யூடியூப் பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா வீடியோஸ் கிளியராக பார்த்துட்டு போங்க.